ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எறா வந்து எறா பொடி தான் நுணுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கோம். அடுத்தது கடலப்பருப்பு போட்டுக்கோம். நல்லா வறுப்பட்டுட்டு இங்கே பாருங்கள். அடுத்தது இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அடுத்தது பொட்டுக்கடலை போடும். பாருங்கள், பொட்டுக்கடலையும் வறுத்துக்கும். பொட்டுக்கடலை நல்லா வறுப்பட்டுட்டு அவங்களையும் கொட்டிக்கும். அடுத்தது வரமல்லி கொஞ்சம் போட்டுக்கும், கொஞ்சம் போட்டுக்கும், மிளகு கொஞ்சம் போட்டுக்கும். வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கும். இங்கே பாருங்க, நல்லா பொரியுது பாருங்க. இந்த டைம்ல நம்ம எடுத்து அவங்களையும் கொட்டிக்கணும் எடுத்து. அடுத்தது நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கோம். காஞ்ச மிளகாய் போட்டுக்கோம். இங்கே பாருங்க, நல்லா மிளகா நல்லா வறுப்பட்டுடுச்சு. அவங்களையும் கொட்டிக்கிட்டு லாஸ்ட்டாக நம்ம என்ன செய்யணும்னா அதே சூட்டில் நம்ம வந்து இங்கே பாருங்க, கருவேப்பிலை பாருங்க, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு அவங்களே அந்த சூட்டுலேயே நல்லா அது சுருண்டு வந்துடும். இங்கே பாருங்க எப்படி அந்த சூட்டுலேயே நல்லா வந்துடும் அப்படியே. இங்கே பாருங்க, எறா வந்து நல்லா வந்து ஒரு படி மாரி எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்க, நான் எங்கள் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் இந்த எறா, பூம்புகார்லேருந்து வாங்கிட்டு வந்த எறாவுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம இவங்களையும் போட்டு நல்லா வறுத்துக்கும். அப்படியே முறத்தில் கொட்டி நம்ம என்ன செய்யணும்னா அவங்கள வந்து நம்ம புடச்சிக்கணும். அப்போ தான் அதில் சின்ன சின்ன மணல் இருக்கும். அந்த மணல் என்ன செய்யும், போயிடும். இங்கே பாருங்க, நல்லா வறுப்பட்டு பாருங்க. இதே மாதிரி நல்லா வறுத்து எடுத்துங்க. இதை என்ன செய்யணும், நான் புடச்சி எடுத்துட்டு வந்து அரைக்கும் போது காமிக்கிறேன். எறா பொடி நுணுக்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, நாங்கள் வந்து எறான்னு தான் சொல்லுவோம். சில ஊரில் வந்து சென்னாம்பொன்னின்னு சொல்கிறாங்க, சென்னாங்குன்னி பொடின்னு. எறா பொடி நுணுக்கிட்டாச்சு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நான் எப்படி போட்டேன்னா அது மாதிரியே போடுங்க. பொட்டுக்கடலை, காஞ்ச மிளகா, அப்புறம் உளுந்து, வரமல்லி, அதுக்கு வந்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு எறாலாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு, எண்ணெய்லாம் ஊற்றவே கூடாது. வெறும் வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு இதேமாரி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதுங்க. இங்கே பாருங்கள், இதுமாரி டப்பாவில் போட்டு நல்லா அடைச்சி வச்சுக்கிட்டு, நான் அடைச்சி வச்சு நான் அது போட்டுட்டு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுட்டு தேவைப்படுறப்ப நம்ம வந்து பிள்ளைங்க எப்போனாலும் தோசை இட்லி கேட்பாங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா அவங்களுக்கு தேவைப்படுறப்ப கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.